குவைத்துல இருந்து கன்னியாகுமரி ஏஜென்ட் வந்து குவைத்தில் இருக்காங்க. அவங்க ஃபோன் கான்டாக்ட் மூலயமா ஹாஸ்பிட்டல் வேகன்சி இருக்கு, வந்து சேர்றீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஏஜென்ட்டுக்கு நாங்கள் ரெண்டரை லட்சம் இங்கே பே பண்ணோம். ஹாஸ்பிட்டல் வேலை கொடுக்காம ஹோம் நர்ஸ் வேலைக்கு அனுப்பிட்டாங்க. போயிட்டு எங்களுக்கு அக்காமா விசா எதுவுமே அவங்க அடிக்கல. எங்களுக்கு சம்பளம் சொன்னது முந்நூறு கேடின்னு சொன்னாங்க. ஆனால் இரநூறு கேடி தான் சம்பளமும் கொடுத்தாங்க. ஆறு மாசம் வேலை பார்த்தோம், ரெண்டு மாசம் சம்பளம் தரல. ஊருக்கு அனுப்புங்கன்னு சொன்னதுக்கும் ஊருக்கு அனுப்ப மாட்டேன்டாங்க. அடிச்சு சித்திரவதை பண்ணி, நீங்க ஊருக்கு போனாலும் உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை கொல்லுவேன், அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சித்திரவதை பண்ணி கெட்ட வார்த்தைலாம் ரொம்ப பேசுனாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. பசங்களோட சேர்த்து வச்சு அசிங்கமா பேசுறது.
கார்ல டிரைவர் கூட போனோம்னா உங்களுக்கு அவருக்கு என்ன அஃபேர் இருக்கு இப்படிலாம் கேட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க எங்களை.
மென்டல் அளவுல ரொம்ப இது பண்ணாங்க எங்களை.
பாஸ்போர்ட்
ரொம்ப எங்களோட சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் எல்லா சர்டிஃபிகேட்டு டென்த்து டுவெல்த்து எல்லாமே அவங்க தான் வாங்கி வச்சிருக்காங்க. எங்களோட லக்கேஜ் எல்லாமே அவங்க தான் வாங்கி வச்சிருக்காங்க. எங்களுக்கு சாப்பாடு எதுவுமே இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்கோம்.
எங்களை மாதிரி பன்னெண்டு பேர் அங்க உண்டு. மூணு பேத்துக்கு மட்டும்தான் விசா அடிச்சு சிவில் ஐடி கொடுத்துருக்காங்க. மற்ற யாருக்குமே விசா அடிச்சு சிவில் ஐடி கொடுக்கல. நீங்க இந்தியா போனாலும் நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க. கொலை கொலை சொல் பண்ணுவேன் அந்த மாதிரிலாம் சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க. அதனால எங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வேணும். எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் அங்க இருக்காங்க வர முடியாம, அவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கணும்.
யாருமே எங்களை மாதிரி இனிமே எந்த பொண்ணும் கஷ்டப்படக்கூடாது. எல்லாமே தெரிஞ்சுட்டு ப்ராப்பரா இங்கேருந்து போ போகணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் நாட்குறின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பில் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் என்னோட டீட்டெயில்ஸை. நான் நர்சிங் முடிச்சிருக்கேன் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து. அந்த ஆப்பில் அப்டேட் பண்ணது மூலமாக குவைத்தில இருந்து கன்னியாகுமரி ஏஜென்ட் வந்து குவைத்தில் இருக்காங்க. அவங்க ஃபோன் கான்டாக்ட் மூலயமா ஹாஸ்பிட்டல் வேகன்சி இருக்கு, வந்து சேர்றீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்க தான் எல்லாமே சொன்னாங்க ஹாஸ்பிட்டல் வேலைன்னு சொல்லிட்டு. ஏஜென்ட்டுக்கு நாங்கள் ரெண்டரை லட்சம் இங்கே பே பண்ணோம். பே பண்ணி அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் தான் அங்கே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வேலை கொடுக்காம ஹோம் நர்ஸ் வேலைக்கு அனுப்பிட்டாங்க. நாலு மாசம் வேலைக்கு தொடர்ந்து போய்கிட்டு இருந்தோம். அங்கே போயிட்டு எங்களுக்கு அக்காமா விசா எதுவுமே அவங்க அடிக்கலை. ரூமு வேலை ரூமு வேலை அந்த மாதிரி மட்டும்தான் இருந்தோம். வீட்டு வேலைக்கு அனுப்பிட்டு திருப்பி ரூமுக்கே வந்துடுவோம். எங்களுக்கு சம்பளம் சொன்னது முந்நூறு கேடின்னு சொன்னாங்க. ஆனால் இரநூறு கேடி தான் சம்பளமும் கொடுத்தாங்க. ஆறு மாசம் வேலை பார்த்தோம், ரெண்டு மாசம் சம்பளம் தரல. ஊருக்கு அனுப்புங்கன்னு சொன்னதுக்கும் ஊருக்கு அனுப்ப மாட்டேன்டாங்க. அடிச்சு சித்திரவதை பண்ணி, நீங்க ஊருக்கு போனாலும் உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை கொல்லுவேன், அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சித்திரவதை பண்ணி கெட்ட வார்த்தைலாம் ரொம்ப பேசுனாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. அதனால நாங்கள் எம்பசிக்கு போனோம் நவம்பர் மாதம். ரெண்டு ரெண்டு மாசமா கோர்ட்டு வாய்தா அந்த மாதிரி தான் அலைஞ்சோம். ஆனால் அவங்க எந்த வித ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. இங்கே அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ட்லையும் நாங்கள் கேஸ் கொடுத்தோம். ஆனால் அவங்க எந்த வித ரெஸ்பான்ஸுமே பண்ணலை.
கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் போலீஸ் ஸ்டேஷன்லையுமே நாங்கள் மனு கொடுத்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணவே கிடையாது. அதுக்கு எங்களுக்கு வந்து எம்பசியில் நாங்கள் அங்கே உள்ள சிஐடி ஆஃபீஸு, சோன் ஆஃபீஸ் இப்படி அலைஞ்சு ரொம்ப எங்களோட சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் எல்லா சர்டிஃபிகேட்டு டென்த்து டுவெல்த்து எல்லாமே அவங்க தான் வாங்கி வச்சுருக்காங்க.
பாஸ்போர்ட்
எங்களோட லக்கேஜ் எல்லாமே அவங்க தான் வாங்கி வச்சுருக்காங்க. எங்களுக்கு சாப்பாடு எதுவுமே இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்கோம்.
இந்த மாதிரி எத்தனை பேர் அங்க மாட்டிட்டு இருக்காங்க?
எங்களை மாதிரி பன்னெண்டு பேர் அங்கே உண்டு. மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் விசா அடிச்சு சிவில் ஐடி கொடுத்துருக்காங்க. மற்ற யாருக்குமே விசா அடிச்சு சிவில் ஐடி கொடுக்கல. எங்களை மாதிரி ஆல்ரெடி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் கேஸ் கொடுத்து ஒரு பொண்ணு இந்தியா வந்துட்டு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்டு, அந்த பொண்ணுக்கு இங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் அந்த பொண்ணு வேற எங்கேயும் வேலைக்கு போக முடியாம சிரமப்படுறாங்க. இப்போ நாங்க மூணு பேரும் எம்பசிக்கு வந்திருக்கோம். எம்பசி வந்துட்டு எம்பசி மூலயமா ரெண்டு மாசமா கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி அலைஞ்சுதான் எங்க பாஸ்போர்ட் மட்டும்தான் கொடுத்தாங்க. எங்க சர்டிபிகேட்டு, லக்கேஜ், நாங்க பே பண்ண அமௌண்ட் எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்கு.
எல்லாமே அவங்க
எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எம்பசில இருந்து எவ்வளவோ வாங்கி தர முயற்சி பண்ணாங்க, எந்த இதுக்குமே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்ப நேரா நீங்க குவைத்ல இருந்து இங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
ஆமா, நேரா ஏர்போர்ட்ல இருந்து, சென்னை ஏர்போர்ட்ல இருந்து நேரா இங்கதான் வரோம்.
இங்க வந்து டேரெக்டாக இங்கே வந்துட்டோம் நாங்கள்.
நாங்க இன்னும் வீட்டுக்கும் போகல.
எங்களை அடிச்சு சித்திரவதை பண்ணாங்க, கெட்ட வார்த்தையில ரொம்ப திட்டினாங்க, பசங்களோட சேர்த்து வச்சு அசிங்கமா பேசுறது,
ரொம்ப பேசுனாங்க. கார்ல டிரைவர் கூட போனோம்னா உங்களுக்கு அவருக்கு என்ன அஃபேர் இருக்கு இப்படிலாம் கேட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க எங்களெல்லாம்.
மென்டல் அளவுல ரொம்ப இது பண்ணாங்க எங்களை.
பாலியல் ரீதியான துன்புறுத்தல் அனுபவிச்சீங்களா? பாலியல் ரீதியான துன்புறுத்தல்
அந்த மாதிரி துன்புறுத்தல பேசி.
அந்த மாதிரி துன்புறுத்தல அந்த மாதிரி சேர்த்து வச்சு பேசுறாங்க.
பேசுவ பேசுவாங்க.
ரொம்ப கெட்ட வார்த்தை, பச்சையா ஜாதி சம்பந்தமா பேசுறது, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப பேசுறாங்க.
இப்போ நீங்க பிஜேபி என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க, என்ன நடவடிக்கை?
எங்களுக்கு எங்களோட சர்டிபிகேட் வேணும், எங்க லக்கேஜ் வேணும்.
சர்டிபிகேட்டு நாங்க கஷ்ட
நாங்க கஷ்டப்பட்ட மாதிரி இனி யாரும் கஷ்டப்படக்கூடாது. எங்களுக்கு வந்து நீங்க இந்தியா போனாலும் நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க. கொலை கொலை சொல் பண்ணுவேன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க. அதனால எங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வேணும். எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் அங்க இருக்காங்க வர முடியாம, அவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கணும். எங்களை மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது,
எங்களை மாதிரி எந்த பொண்ணும் இனிமேல் கஷ்டப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லாமே தெரிஞ்சு அது அது மூலியமா அப்புறமா போகணும்.
அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்.
எப்படி தெரிஞ்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்கிறது? அது எப்படி
நாட்குறி அப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அதை பத்தி அதுல அப்டேட் பண்ணி வைக்கணும். அப்டேட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா எந்த ஹாஸ்பிட்டல்ல வேகன்சி இருக்கோ அவங்க கால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என் நம்பருக்கு அவங்க கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க, இந்த மாதிரி வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்லயே அவங்க கால் பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எதுவும் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில தான் விசா வந்துருச்சு, விசா அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கன்னியா கன்னியாகுமரி இங்க உள்ளவங்க தான், ஆனா குவைத்ல இருக்காங்க.
பேர்
அங்கே பத்து வருஷமா அங்கேதான் இருக்காங்க அவங்க.
எப்படி நீங்க எப்படி தப்பிச்சு வந்தீங்க அங்கிருந்து?
எங்களுக்கு வந்து
நாங்க டியூட்டி நாங்க டியூட்டிக்கு போயிருந்தோம். டியூட்டிக்கு போன இடத்துல இருந்து குவைத்திட்ட கேட்டு அவங்க மூலியமா பர்மிஷன் கேட்டு நாங்க எம்பசிக்கு
எம்பசி
எம்பசில வந்து
வந்தோம்.
போ எம்பசி போயிட்டு அங்கேருந்து தான் எங்களுக்கு எல்லாமே இது பண்ணி
கம்ப்ளைண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு ரூமுக்கு எதுவும் அலோவ் பண்ணல. அவங்க ரூமுக்கு வரக்கூடாது, வந்தா உள்ள விடக்கூடாதுன்னு அங்க உள்ள ரூம் பிள்ளைங்க கிட்ட சொல்லி வச்சு கேமரா எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க.
ரூமுக்குள்ள உள்ள விட
ஸோ அடுத்து நாங்கள் திரும்ப ரூமுக்கு போகாம அப்புறம் எம்பசில உள்ள ஒரு அண்ணன் தான் எங்களுக்கு ஷாஜகான் அந்த அண்ணன். அந்த அண்ணன் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு இங்கே வந்திருக்கவே மாட்டோம்.
டிவி நிறுவனம் அவங்களும் எங்களுக்கு டிக்கெட் போட்டு அவங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணனால தான் நாங்கள் குவைத்துலேருந்து இந்தியா இப்போ வந்திருக்கோம்.
அந்த அண்ணன் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு, இல்லைன்னா நாங்கள் இந்த டைம்ல இங்கே வந்திருக்கவே முடியாது. அதனால
யாருமே எங்களை மாதிரி இனிமே எந்த பொண்ணும் கஷ்டப்படக்கூடாது. எல்லாமே தெரிஞ்சுட்டு ப்ராப்பரா இங்கேருந்து போ போகணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
இப்ப நிறைய பேர் உங்களை மாதிரி வெளிநாடுகளுக்கு போனா நிறைய சம்பாதிக்கலாம்னு
எங்களை மாதிரி பன்னெண்டு பேரு இப்ப எங்க கம்பெனில இருக்காங்க.
நிறைய பேர் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு போவாங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்றீங்க? எப்படி செக் பண்ணிட்டு போகணும்? நீ மட்டும் கஷ்டப்படணும்.
இனி.
எல்லாமே அவங்கள பத்தி எல்லா ஏஜென்ட் அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அவங்க கரெக்டா அவங்க எல்லாத்தையும் நம்ம ப்ராப்பரா எல்லாம் கேட்கணும். நம்ம வந்து கேள்வி கேட்டாதான் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். நம்ம கேட்க கேட்க தான் நமக்கு பதிலும் கிடைக்கும். அதனால அவங்கள பத்தி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நல்ல இடமா என்னன்னு பார்த்து தான் நம்ம போகணும்.
மொழிலாம்
எங்களுக்கு கிடைச்ச உடனே நாங்கள் வந்து
ஆ மொழி ஃபர்ஸ்ட் எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. நாங்க இங்கிலீஷ் தான் ஃபர்ஸ்ட் பேசி இது பண்ணோம். அப்புறம் போக போக நாங்க அரபி கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்து இது பண்ணோம்.
சரி.